அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கோனேரிக்கோன் கோட்டை மீட்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அண்ணன் சீமான் அவர்கள் உரையாற்றினார். அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் அந்த கூட்டத்தில் பேசிய நிறைய பேச்சுகள் சமூக வலைதளங்களில் பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் அந்த கூட்டத்தில் ஏற்பட்ட ஒரு சலசலப்பு. நாம் தமிழர் கூட்டத்தில் பொதுவாக சலசலப்புகள் ஏற்படுவதில்லை. அப்படி சலசலப்பு ஏற்படுகிறது என்றால் மற்ற கட்சியை சார்ந்தவர்களோ இல்லை நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த கூட்டத்தை சிதைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களோ ஏதாவது திட்டம் தீட்டி குழப்பத்தை ஏற்படுத்தினால்தான் சலசலப்புகள் ஏற்படும். மற்ற கட்சிகளை போன்று குடிபோதையில் இல்லை கஞ்சா போதையில் அந்த கூட்டத்தில் கட்சியினர் தங்களுக்குள்ளால் மோதலை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியில் எப்போதுமே நடக்காது. ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய கூட்டத்தில் இதே போன்று மதுபானத்தை வாங்கி கொடுத்து ஆள் சேர்க்கக்கூடிய பழக்கம் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. அப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்தில் நேற்றைக்கு சலசலப்பு ஏற்பட்டதாக ஒரு காணொலி வெளியாகிறது. அப்போ அந்த இடத்துல உண்மையிலேயே சலசலப்பு ஏற்பட்டதா என்று கேட்டால் அண்ணன் சீமான் அவர்கள் மேடை ஏறி பேசுகிறார். பேசுகிற நேரத்தில் ஒரு சலசலப்பு ஏற்படுகிறது. யாரால் அந்த சலசலப்பு என்று பார்த்தால் ஒரு நபர், ஒரே ஒரு நபர் தான். அந்த நபர் அவரை பார்க்கிற போது அவர் வந்து எப்படி இருக்கிறார் அப்படின்னா, முழு கஞ்சா போதையில் ஒரு நபர் எப்படி இருந்து என்ன மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுவாரோ அதே போன்று அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் இருக்காது. எனக்கு பிரஸ் மீட் வேணும், பத்திரிகையாளர் சந்திப்பு வைங்க என்று சொல்லி ஆனால் சீமான் அவர்களை நோக்கி கேள்விகளை எழுப்புகிறார். அந்த நபர் யார் என்று பார்த்தால் ஒரு பத்திரிகையாளர். எந்த தொலைக்காட்சியினுடைய பத்திரிகையாளர் என்று பார்த்தால் நீங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த தொலைக்காட்சி தான் சன் நியூஸ் தொலைக்காட்சியினுடைய பத்திரிகையாளர். சன் நியூஸ் தொலைக்காட்சியின் பத்திரிகையாளருக்கு ஆனால் சீமான் அவர்கள் மேடையில் பேசிக் கொண்டிருக்கிற போது பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணுமா? எப்படி இருக்கு பாருங்க. அப்போ தெளிவாக ஒரு செய்தி தெரிகிறது. அந்த கூட்டத்தில் திட்டமிட்டு ஏதாவது ஒரு கலவரத்தை, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கம் மட்டும்தான் அந்த பத்திரிகையாளருக்கு இருக்கிறது. உண்மையிலே அவர் அண்ணன் சீமான் அவர்களிடம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த வேண்டும், அது மட்டும்தான் அவருடைய நோக்கமாக இருந்திருந்ததென்றால் அதற்கு முன்பு எவ்வளவோ வாய்ப்புகள் இருந்தது. அந்த கூட்டம் நடப்பதற்கு முன்பு அப்போதெல்லாம் வந்திருக்கலாம். அப்போதெல்லாம் வரவே இல்லை இவர். பொதுவாக அண்ணன் சீமான் அவர்களுடைய கூட்டம் நடக்கிறது என்றால், அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையிலே பொதுக்கூட்டங்கள் நடக்கிறது என்றால் அந்த கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிற போதே அந்த இடத்தில் வைத்தே பத்திரிகையாளர் சந்திப்புகள் நடக்கும். அப்படி இல்லையா? சில நேரங்களில் அந்த கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசி முடித்ததற்கு பிறகு கூட பத்திரிகையாளர் சந்திப்புகள் நடந்த வரலாறு இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் அந்த கூட்டம் நடக்கக்கூடிய இடத்திற்கு அண்ணன் சீமான் அவர்கள் வருவதற்கு முன்பு அவர் தங்கி இருக்கக்கூடிய விடுதி, அந்த விடுதி பக்கத்திலே அங்கேயே பத்திரிகையாளர் சந்திப்புகள் நடைபெறுவது வழக்கம். பத்திரிகையாளர்களை எதிர்கொள்ள முடியாமல் ஓடி ஒளியக்கூடிய நபர் அண்ணன் சீமான் அவர்கள் இல்லை. பத்திரிகையாளர் சந்திப்பில் துண்டுச்சீட்டை வைத்து எழுதி கொடுத்ததை படிக்கக்கூடிய தலைவரும் அண்ணன் சீமான் அவர்கள் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பத்திரிகையாளர்கள் தங்களுடைய கேள்விகளை எல்லாம் கேட்டு முடித்ததற்கு பிறகு கூட, தம்பி வேற ஏதாவது கேள்வி இருக்கா, தங்கச்சி வேற ஏதாவது கேள்வி இருக்கா என்று சொல்லி பத்திரிகையாளர்களிடம் இன்னும் கேள்விகளை கேளுங்கள் என்று கேட்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சியின் தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளருடைய கேள்வியை எதிர்கொள்ள முடியாமல் திணறினார் என்று சொல்வது எவ்வளவு பச்சையான ஒரு பொய். அப்ப இப்படி ஒரு பச்சையான பொய்யை கட்டமைக்க வேண்டும், பரப்ப வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக திட்டமிட்டு சன் நியூஸ் தொலைக்காட்சியால் அனுப்பப்பட்ட நபர்தான் அந்த பத்திரிகையாளர். அப்ப இதை வைத்துதான் இன்று முழுக்க சமூக வலைதளங்களில் சீமான் தலைமை பண்பு இல்லாத நபர் என்னெல்லாமோ எழுதிட்டு இருக்கிறாங்க. எழுதுங்கள், பேசுங்கள், தொடர்ந்து நீங்கள் எழுத வேண்டும், பேச வேண்டும், அவதூறுகளை பரப்ப வேண்டும். அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமைத்துவம் என்ன என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். 2016ஆம் ஆண்டு முதல் முறையாக தேர்தலை சந்தித்த நாள் தொடங்கி 2019 தேர்தல், 21 தேர்தல், 24 தேர்தல், ஏன் இனி வரக்கூடிய 26 தேர்தல் என்று சொல்லி அத்தனை தேர்தல்களிலும் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல், சமரசம் செய்யாமல், தன்மானத்தோடு தனித்து நின்று தன்னுடைய தலைமைத்துவம் என்ன என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு நிரூபித்து காட்டியவர் அண்ணன் சீமான் அவர்கள். இனி அவர் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர் ஏற்கனவே நிரூபித்து விட்டார். தான் யார் என்பது, தன்னுடைய தலைமைத்துவம் என்ன என்பதை அவர் நிரூபித்து விட்டார். அப்போ அந்த தலைமைத்துவத்திற்கு ஒரு கேடு விளைவிக்க வேண்டும். அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமைத்துவம் இருக்கிறது இல்லையா, அதற்கு ஒரு தீங்கு விளைவிக்க வேண்டும், அவருடைய நற்பெயரை கெடுக்க வேண்டும், அவர் ஒரு தலைமை பண்பு இல்லாத ஒரு தலைவர் என்பது போன்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நேற்றைக்கல்ல நீண்ட நாட்களாக இந்த கூட்டம், இந்த திமுக கூட்டம் இது போன்ற வேலைகளை செய்து வருகிறார்கள். அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் நேற்றைய தினம் இந்த நாடகத்தை திட்டமிட்டு அரங்கேற்றி இருக்கிறார்கள். ஏன் இந்த நாடகத்தை இப்போது அரங்கேற்ற வேண்டும் என்றால், சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. கிராமங்கள் தோறும் சிற்றூர்கள் தோறும் நாம் தமிழர் கட்சி வேறு பரப்பி வளர்ந்து வருகிறது. மற்ற கட்சிகளெல்லாம் யாரோடு கூட்டணி வைக்கலாம், எந்த கட்சியோடு நாம் கூட்டணி வைக்கலாம், எத்தனை கோடிகள் வாங்கலாம், எந்த தொகுதிகளெல்லாம் நாம் வாங்கலாம் என்று சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் tamilnadu முழுக்க பெரும்பாலான தொகுதிகளிலும் தன்னுடைய வேட்பாளர்களை களமிறக்கி அந்த வேட்பாளர்கள் தேர்தல் வேலையை ஆரம்பித்து விட்டார்கள். இந்த தேர்தலிலும் தனித்துதான் போட்டி என்று உறுதித்தன்மையோடு களத்தில் நாம் தமிழர் கட்சி நின்று கொண்டிருக்கிறது. அப்போ 1இலிருந்து 4 ஆனது, 4இலிருந்து 7 ஆனது, 7இலிருந்து 8 ஆனது. இனி வாக்கு விழுக்காடை உயர்த்துவதற்கான வேலையை இவர்கள் செய்யவில்லை, வெற்றியை நோக்கி தான் இவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்றால் நம்முடைய அரசியல் என்பது முழுமையாக அடியோடு அடியாக ஒளிந்து போய்விடும் என்பது அவர்களுக்கு தெரியும். அப்போ என்ன செய்யணும்? அவதூறுகளை பரப்ப வேண்டும், ஊடகங்கள் மூலமாக அவதூறுகளை பரப்ப வேண்டும். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எத்தனை எத்தனை அவதூறுகளை நீங்கள் பரப்பினாலும் அத்தனை அவதூறுகளும் நாம் தமிழர் கட்சிக்கு வலிமையை தான் சேர்க்கும். நாம் தமிழர் கட்சி வளர்ந்ததே அவதூறுகளாலும் இது போன்ற பொய் பரப்புரைகளாலும் தான். அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக பரப்பப்பட்ட அவதூறுகளும் பொய் செய்திகளும் தான் நாம் தமிழர் கட்சியை அண்ணன் சீமான் அவர்களை பற்றி தேட வைத்தது மக்களை. அப்போ தேடுகிறார்கள், தேடுகிற போது உண்மை என்ன என்பதை தெரிந்து கொள்கிறார்கள், கட்சியை நோக்கி வருகிறார்கள், கட்சியை வலிமைப்படுத்துகிறார்கள். அப்படிதான் கட்சி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. எனவே இது போன்ற அவதூறுகள், இது போன்ற பொய் பரப்புரைகள் எல்லாவற்றையும் நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். சன் நியூஸ் மட்டுமல்ல, எத்தனை பேர் நாம் தமிழருக்கு எதிராக இது போன்ற வேலைகளில் ஈடுபட்டாலும் அத்தனை வேலைகளும் உடைத்து நொறுக்கப்படும். நாம் தமிழர் கட்சி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி தன்னுடைய வளர்ச்சியை அடையத்தான் போகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாம் சொல்லிக்கொள்ளக்கூடிய செய்தி ஒன்றுதான், ஜனநாயகத்தின் நான்காவது தூண் ஊடகம். ஆனால் அந்த ஊடகங்கள் இன்றைக்கு ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கிறதா, இல்லை ஜனநாயகத்தை உடைத்து நொறுக்கக்கூடிய வேலையை செய்கிறதா என்பதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும்.